Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நம்மளுடைய நேயர்கள் எல்லாருக்கும் போன எபிசோட்ல தாமு அண்ணா அப்படின்ற அந்த பக்தருக்கும் பாபாக்கும் எவ்வளவு அழகான ஒரு கான்வர்சேஷன். பாபானால எல்லா விஷயத்தையும் நம்ம நினைக்கிறோம், அப்படியெல்லாம் மகான்லாம் ப்ரெடிக்ட் பண்ணுவாங்களா, அவங்களுக்கு நடக்க போறது எல்லாம் தெரியுமா அப்படின்னு நிறைய பேருக்கு மனசுல ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கும். ஆனா மகான்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. நம்ம வாழ்க்கையில என்ன நடக்க போறது, அடுத்த செகண்ட் என்ன நடக்கும், நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்க போறோம், எந்த இடத்துல போய் சேர போறோம், அத்தனையும் மகான்களுக்கு தெரியும். அதனாலதான் நம்ம வாழ்க்கையில ஒண்ணு நடக்கல அப்படின்னா நம்ம யோசிக்கிறோம், ஏன் நடக்கல, எதுக்கு நடக்கல, எப்படி நடக்காம போச்சு, இப்படி எல்லாம் யோசிக்கிறோம். ஆனா அவங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு என்ன நடந்தா நல்லது அப்படின்னு தெரிஞ்சதுனாலதான் நம்ம அந்த பக்தியோட இருக்கிறதுனால சில விஷயங்கள் நம்மளோட வாழ்க்கையில மகான்கள் கொடுக்காம இருப்பாங்க. அதுக்கு போய் நம்ம மகான் மேல கோவப்படுறதோ, இனிமே எனக்கு அந்த மகான் வேண்டாம்னு வீட்டுல இருக்கிற சிலையை போய் கோவில்ல வைக்கிறதோ, நம்ம தயவு பண்ணி அதை பண்ண வேண்டாம். ஏன்னா மகான்கள் சர்வாந்தரியாமி. உங்களுக்கு நல்லது என்னன்னு உங்களுக்கு தெரியாது, அவருக்கு தெரியும். இந்த இன்னைக்கு நாள், அதாவது நம்ம தேர்ஸ்டே தேர்ஸ்டே நம்ம பாபா எபிசோட் நம்ம டெலிகாஸ்ட் பண்றோம் சாய் சங்கரா சேனல்ல. அவங்க எல்லாருக்குமே தெரியும். அது இன்னைக்கு எபிசோட் நீங்க பாத்தீங்கன்னா தேர்ட்டீன்த் பிப்ரவரி டெலிகாஸ்ட் ஆகுது. அது வந்து it falls on a Thursday. நிறைய பேர் இன்னைக்கே வியாழக்கிழமையே அந்த எபிசோட் பார்ப்பீங்க. சில பேர் வந்து இது ஒரு நாட்கள் கழிச்சு இந்த எபிசோட் பார்க்கலாம். ஆனா இந்த தேர்ட்டீன்த் பிப்ரவரி அப்படிங்கிறது பாபா பக்தர்களுக்கு ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, ஷிரடி சாய் சன்ஸ்தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். மகாராஷ்டிரா மாநிலத்துல ஷிரடி அப்படின்ற ஒரு இடம் இருக்கும். பல பல பக்தர்கள் அங்க போய் பாபாவை தரிசனம் பண்ணியிருக்கோம் இல்லையா? அந்த ஷிரடி சாய் சன்ஸ்தான் ட்ரஸ்ட் ஃபார்ம் ஆன நாள், உருவான நாள் வந்து தேர்ட்டீன்த் பிப்ரவரி. ரொம்ப இந்த தேர்ட்டீன்த் பிப்ரவரி எனக்கு மறக்க முடியாத ஒரு நாள். ஏன்னா நம்ம நிறைய படிக்கும் பொழுது நான் பார்த்திருக்கேன். அது வந்து எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருடம் கேட்டிங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி டூ. இப்போ வந்து பல பல வருடங்கள் ஆயாச்சு. ஆனா ஒரு ப்ராப்பர் ட்ரஸ்டா உருவானத்துக்கு மூல காரணம் அந்த காலத்துல பாபா வாழ்ந்த காலத்துல யாரு அப்படின்னா ராதா கிருஷ்ணமாயி.
ராதாகிருஷ்ணமாயி பாபாக்கு பண்ணாத சேவையே கிடையாது. அவங்க எங்கேருந்து வந்தாங்க, எப்படி வந்தாங்க, ஒரு தெய்வம், உண்மையாக ஒரு மகான் அவங்களும். அவங்க வந்து இந்த சாய் ட்ரஸ்ட், ஷிரடி சாய் சன்ஸ்தான் ட்ரஸ்ட் அங்க உருவாரத்துக்கு முக்கியமான காரணம், பிரதானமான காரணம் ராதாகிருஷ்ணமாய். இந்த மாதிரி இப்படி ஆர்த்தி நடக்கணும், நான்கு ஆர்த்தி நடக்க வேண்டும், இப்படிதான் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கணும், இப்படி ஒரு சன்ஸ்தானாக கண்டிப்பாக ஒரு நாள் மாறும்னு அதை ஏத்தி அதை முதல்ல ஆரம்பிச்சு வச்சது ராதாகிருஷ்ணமாய். இன்னைக்கு ஷிரடி சாய் சன்ஸ்தான் ட்ரஸ்ட் அவ்வளோ அழகா பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை கோடிக்கணக்கான ஜனங்கள் அங்க வந்தாலுமே எல்லாரும் பாபாவை தரிசனம் பண்ற மாதிரி ரொம்ப அழகாக அமைப்புகள் அங்க இருக்கு. பாபாவுடைய நான்கு ஆர்த்திகள் ஸ்ரத்தையா பண்ணுவாங்க. அந்த மாதிரி பாபாவுடைய அந்த சன்ஸ்தானை பத்தியும் நம்ம கண்டிப்பாக பேசணும் இல்லையா? அந்த மெயின்டைன் பண்றது, எப்போ நீங்க போனாலும் அந்த இடத்துல ஒரு குப்பை கூட நீங்க பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நீட்டா அந்த இடத்த பாதுகாப்பா வச்சிருக்காங்க, பராமரிக்கிறாங்க. அப்படின்னா உண்மையாகவே பாபா பக்தர்கள் எல்லாருடைய சார்பிலும் சாய் சன்ஸ்தான் ட்ரஸ்ட் சார்ந்த அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய நன்றிகள். இப்போ போன எபிசோட்ல நான் சொல்லியிருந்தேன், கடைசியில முடிக்கும் பொழுது தாமு அண்ணா பாபா கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். இப்பயுமே நம்ம சாய் சன்ஸ்தான் ட்ரஸ்ட்னு பேசுறோம். ஷிரடிக்கு போகும்பொழுது நம்ம என்ன சொல்றோம் பாபா கிட்ட? பாபா ஆர்த்தி பார்க்கணும், முதல்ல நிக்கணும். இந்த நிறைய ஜனங்கள் இருப்பாங்க, அது பாபா கிட்ட நிக்கணும்னு எல்லாருமே ஆசைப்பட்டு போவோம். அதுல வந்து யாருமே ஒரு எக்ஸெப்ஷன் கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் முதல்ல நிக்கணும்னு ஆசை. எல்லாருனாலையும் முதல் ரோலே நிக்க முடியுமா? இல்ல. அப்போ அதேதான் தாமு அண்ணாக்கும் ஒரு கேள்வி, பாபா உங்களை நாடி வர பக்தர்கள் எல்லாருமே ஒரே மாதிரிதான் நீங்க எல்லா விஷயமும் கொடுப்பீங்களா? உங்களுக்கு யாரு முக்கியம் இல்ல யாரும் முக்கியம் இல்லை அப்படின்னு ஒதுக்கிடுவீங்களா? அது எப்படி பாபா அப்படின்னு கேட்ட உடனே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், பாபா வந்து தாமு அண்ணாக்கு நான்கு மாம்பழம் கொடுத்தார் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த மாதிரி பாபா சொன்னாராம், தாமு அண்ணா நீ கேட்கிற கேள்வி ரொம்ப சரியான கேள்வி. ஏன்னா எல்லா பக்தர்களும் என்கிட்ட ஒரு கோரிக்கையோட வராங்க. அப்ப எந்த பக்தனுக்கு நான் என்ன தரணும்? எல்லாருக்குமே கேட்கிற விஷயம் எல்லாம் கொடுத்துருவேனா அப்படின்னா ஒரு மாம்பழம் மரம் மாதிரி. ஏன் ஒரு மரம் இருக்குங்க, பெரிய மரம். அந்த மாமரத்துல எல்லாம் குட்டி குட்டியா அந்த காய் காய்க்கும். எல்லாமே கனியாயி நம்மளுக்கு பழமா கிடைக்குதா? இல்ல. பாபா இதெல்லாம் சொல்றார், எல்லா சின்ன சின்ன காயா வருது, எல்லாமே குட்டியா வரும். அந்த காய் எல்லாமே நம்மளுக்கு கனியா மாறி நம்மளுக்கு பழம் கிடைக்குதா அப்படின்னா இல்ல. அந்த மாம்பழத்தை நம்ம சாப்பிட முடியுதா? மரத்துல இருக்க எல்லா மாம்பழத்தையும் நம்மளால சாப்பிட முடியறதா? இல்ல. சிலது அப்படியே பயங்கரமா பழுத்து போய் கீழே விழுறது, சிலது வந்து ரொம்ப பயங்கரமா காத்தடிக்கும் பொழுது மேலேந்து கீழே விழுந்துருது. அதை சில பேர் மிதிச்சுட்டு போயிடுறாங்க. சில பேருக்கு மாம்பழம் கிடைக்குது, ஆனா அவ்வளோ ருசியா இல்ல, மாம்பழம் அவ்வளோ பழுக்கவே இல்லை, அந்த மாம்பழம் வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டுடுறாங்க. கிடைத்த மாம்பழத்தையும் தூக்கி போடுறாங்க.
சில பேருக்கு தான் அந்த மாம்பழத்தை வாங்கி ருசிச்சு சாப்பிடறதுக்கான அந்த குடுப்பினை இருக்கு. அந்த மாதிரி என்கிட்ட வர எல்லா பக்தர்களுக்கும் அந்த ஒரு மாமரத்துல இருக்கிற மாதிரி ஒரு கனியா சில பேருக்கு பழுத்து அவங்களே வேண்டாம் பாபா வேண்டாம் எனக்கு பண்ண மாட்டாருன்னு அவங்களே போயிடுறாங்க. சில பேர் தான் ஸ்ரத்தா சபூரியோட இருக்காங்க தாமு அண்ணா. அந்த மாதிரி நம்பிக்கையும் பொறுமையா இருக்கிற பக்தனுக்கு நல்லதே நடக்கும். சில மாம்பழம் கீழே விழுந்து நிறைய பேரோட கால் மிதி படுறதுன்னு சொன்னேனே, அந்த மாதிரி வேண்டாம் அவங்களோட கர்மா படி. அதற்கு தான் பாபா அடிக்கடி சொல்வார், எப்பயுமே நம்மளோட எண்ணங்கள் நல்ல எண்ணங்களோட தான் நம்ம வாழ வேண்டும். ஏன் அப்படி இருந்தோம்னா நம்ம மேல ஏறி யாரும் வாழ்க்கையில போகவே மாட்டாங்க. பாபா மேல பாரத்தை போட்டா அந்த மரத்துல ஒரு எத்தனையோ புயல் வந்தாலும் அந்த மாம்பழம் கீழே விழாம இருக்கும். அந்த மாதிரி ஸ்ரத்தா சபூரி இருந்து என்னை கெட்டியா புடிச்சுண்டா அந்த பக்தனை நான் விடமாட்டேன். இப்போ உனக்கு உன்னோட கேள்விக்கான பதில் கிடைச்சதா தாமு அண்ணா அப்படின்னு கேட்கிறார். அடுத்த பதில் தாமு அண்ணா சொல்றார், பாபா நீங்க சொன்னதுக்கு நான் ஒரே ஒரு பதில் சொல்றேன். சரி, நீங்க சொன்ன மாதிரி சில பக்தர்களுக்கு தான் அந்த குடுப்பினை இருக்கு. ஆனா அந்த குடுப்பினை இருந்த பக்தர்களும் ஒரு சில காலம் தானே பாபா உங்க கூட இருக்க முடியும். உங்களோட சமாதிக்கு அப்புறம் உங்ககிட்ட எப்படி பாபா பேச முடியும்? நீங்க சமாதி ஆயிடுவீங்க. அப்போ பாபான்னு இந்த இடத்துல வரும், எப்படி பாபா பேச முடியும்? நீங்க உண்மையாவே அப்போ உயிரோடு இருக்க மாட்டீங்களே அப்படின்னு சொன்ன உடனே பாபா சொல்றார், தாமு அண்ணா அதுதான் நான் அடிக்கடி சொல்வேன், ஷிரடியில வந்து ஒலிக்கிற ஒரு வச்சனம், இந்த டுவெல் சேயிங்ஸ் ஆஃப் பாபா, ஷிரடி சஜாச்சே லாகட்டீல பாய, அதாவது எவன் ஒருவன் ஷிரடி மண்ணை மிதிக்கிறானோ அவன் துன்பங்கள் எல்லாம் ஒரு முடிவிற்கு வரும். அந்த மாதிரி அந்த வச்சனத்திலே வரும், பாபா சமாதி ஆனாலும் அவருடைய எலும்புகள் ஒன்னொன்னும் பாபா நம்மளுடைய நல்லதுக்காக மட்டுமே பண்ணுவார், அவர் இருக்கார், உயிரோடு இருக்கார். அப்ப பாபா சொல்றார், தாமு அண்ணா நான் சமாதி ஆனாலும் ஒவ்வொரு நொடியும் நீ என்ன நினைக்கும் பொழுது உன் பக்கத்துல நான் இருப்பேன் அப்படின்னு சொல்றார். நம்ம நினைப்போங்க, சும்மா இது பாபா சொல்லியிருப்பாரோ, நம்ம என்ன உணர போறோமா இல்ல பார்க்க போறோமா அப்படின்னா, அதற்கும் தாமு அண்ணா சொல்லியிருக்கார், பாபா சமாதியானது நைன்டீன் எயிட்டீன், ஆனா நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்ல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் வருடத்துல அவருடைய வீட்டுல அகமத் நகர்ல தாமு அண்ணா அவருக்கு பக்கத்துல பாபா நிக்கிறத கண்ணால பார்த்தாராம். அப்படின்னா என்ன, பாபா சமாதி ஆனாலும் உயிரோட இருக்கார். நம்புங்க நம்புங்க, நம்பிக்கை மட்டுமே. நம்ம நான் ஒரு கமெண்ட்ல நான் பார்த்தேன், ஒருத்தவங்க ஒரு பக்தை கேட்டிருந்தாங்க, இந்த அசைக்க முடியாத நம்பிக்கை பாபா மேல எப்படி வச்சுக்கிறது அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. அது நம்பிக்கைன்றது பொறுமையோட அந்த நம்பிக்கை இருக்கணும், அவ்வளவுதான். பாபா உயிரோடு இருக்கார், ஒரு நாள் நம்மளுடைய பிரார்த்தனைக்கு பதில் கொடுப்பார், நம்ம வீட்டுல இருக்கார், என் பக்கத்துல இருக்கார், என் பிரார்த்தனையை கேட்கிறார் அப்படின்னு நம்பிக்கையோட வேண்டி பாருங்களேன். இன்னில இருந்து கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும். இப்படி இருந்த தாமு அண்ணா என்ன யோசிக்கிறார்? தாமு அண்ணா யோசிக்கிறார், பாபா என்னுடைய முதல் பையனுக்கு எல்லாம் வயசாயாச்சு, வயசாகி அவனுக்கு திருமணம் பண்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கு. அதுல நாலு ஜாதகம் எடுத்திருக்கார். எதற்காகனா ஒன்னொன்னும் பாபா பண்ணதுதான். குழந்தை பிறக்கும்னு சொன்னது பாபா. அந்த குழந்தை வந்து முதல் முதல்ல எழுதக்கூடிய வார்த்தை ஹரின்னு ஒரு ஸ்லேட்ல எழுதித்தான். அந்த குழந்தையோட கையை பிடிச்சி எழுத வச்சது பாபா. அப்போ ஒன்னொன்னும் பாபா பண்ணியிருக்காரு. அந்த திருமண வாழ்க்கையும் பாபாவே என்ன நிர்ணயம் பண்ணட்டும். பணக்கார ஜாதகம் வருது, ஏழை ஜாதகமும் இருக்கு, ஏகப்பட்ட ஜாதகம், பெரிய பிஸ்னஸ் மேனோட ஒரு பொண்ணு ஜாதகம் வருது. அந்த மாதிரி ஏகப்பட்ட ஜாதகம், நான்கு ஜாதகம் எடுத்துட்டு பாபா கிட்ட போறாரு. என்ன அப்படின்னா, இவர் தாமுன்னா ஏகப்பட்ட பணம் இருக்கு, சரி ஒரு நல்ல பணக்கார ஜாதகம் வந்து பாபா பார்த்து கொடுத்தார் அப்படின்னா நம்மளுக்கும் நல்லபடியா, இல்ல ஒரு பிசினஸ் மேனோட பொண்ணு தானா, இந்த மாதிரி என்ன பாபா கொடுக்க போறாருன்னு எனக்கு தெரியல, பாபா கிட்டே கேட்போம், பாபா எனக்கு கண்டிப்பா நல்லதுதான் பண்ணுவார் அப்படின்னு அந்த நம்பிக்கையோட தாமு அண்ணா அந்த நான்கு ஜாதகத்தையும் எடுத்து நேரா பாபா கிட்ட போறார். பாபா சொன்ன பதில் கேட்டு துவாரகாமாயிலிருந்து எல்லா பக்தர்களும் வியந்து போய் பாபாவை பாக்குறாங்களாம். அப்படி பாபா என்ன சொன்னார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.